அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to learn Islam Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எத்தகைய ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாப்பு பெற ஓத வேண்டிய ஒரு சிறப்பான துவாவை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன துவா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஆலிமீன். பொருள், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் நாயன் வேறு எவரும் இல்லை, நீ மிக பரிசுத்தமானவன், நிச்சயமாக நானோ அக்கிரமக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன். இந்த வசனத்தோட பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வசனத்திற்குள் இஸ்முல் அகலம் இருக்கிறது. எனவே எத்தகைய ஆபத்துகளில் சிக்கி கொண்டாலும் இந்த வசனத்தை ஓதினால் அல்லாஹ் நாடினால் நல்ல பலன் கிடைக்கும். இதனை ஹல்ரத் யூனுஸ் நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி ஆபத்தை விட்டு தப்பித்தார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் இதை எல்லாரும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மேலும் வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.